இது Tamil One film channel. சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பூவோட பேர் என்ன அப்படின்னா ரோஸ் டெல்லா. இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு நல்ல ஒரு யூஸ்க்காக வந்து வளர்க்கலாம். என்ன அப்படின்னா இந்த பிளான்ட்டை நம்ம வந்து வளர்த்தோம் அப்படின்னா நம்மளோட மாடி தோட்டத்தை தேடி நிறைய பட்டர்ஃப்ளைஸும் திருப்பி தேனீக்களும் வரும். இதனால் மகரந்த சேர்க்கையோட இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் 98% வரைக்கும் கண்டிப்பான முறையில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூ எல்லாமே உதிராமல் எல்லா பூவுமே நமக்கு ஈல்டிங் கொடுக்கக்கூடிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இது நமக்கு நம்ம கார்டனில் நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான பட்டர்ஃப்ளைஸு அப்புறம் தேனீக்கள் எல்லாம் வரக்கூடிய ஒரு பூ ரகங்களே நம்ம மாடி தோட்டத்தில் கண்டிப்பான முறையில் வளர்க்கணும். அப்படி ஒரு பிளான்ட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ரோஸ் டெல்லா. ரோஸ் டெல்லா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப சூப்பராக இருக்குது. பூவுமே பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு, ஒரு அலங்காரப்படுத்துகிற நம்ம கார்டனை அலங்காரப்படுத்துகிற அளவுக்கு நல்லா இருக்குது. திருப்பி இந்த பூ வந்து ஒரு நாள் பூத்துட்டு பூத்த உடனே மறுநாளே வந்து வாடி போகிறதில்ல, நல்லா இருக்கும். ஃப்ரெஷ்ஷாகவே எப்போதுமே இருக்கிற மாதிரி இருக்குது. பூ வந்து பார்த்திங்கன்னா மேலே மேலே லீஃப் வந்து திருப்பி திருப்பி மொட்டு வந்து நிறைய பூ வந்துகிட்டே இருக்குது. நீங்கள்
இப்படி நீங்கள் இந்த ரோஸ் டல்லாக்கு பக்கத்தில் வேறு மாதிரியான ஒரு உங்களுக்கு ஈல்டிங் கொடுக்கக்கூடிய ஒரு செடி வகைகளையும் வளர்த்திங்கன்னா அதுலேயுமே தேனீக்கள் வந்து வந்து இருந்து நமக்கு ஈல்டிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையிறதுக்கு நமக்கு வந்து 100% சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான பிளான்ட்டை நீங்கள் வந்து வீட்டில் வளர்க்கலாம். நான் வந்து ஏப்ரல் மேலே வந்து நிறைய பிளான்ட் வந்து நான் சென்ட் பண்ணலான்னு வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதே மெத்தட் தான் இப்போயும் சொல்கிறேன். இது ஜூன் மாதத்துலேருந்து இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அடுத்து நீங்கள் ஆடிப்பட்டம் வந்து நீங்கள் நாற்று வந்து விடும்போது உங்களோட கார்டனில் புதுசாக கார்டன் தொடங்குறவங்க அவங்க எல்லாருமே இந்த மாதிரியான பிளான்ட்டை செலக்டிவாக எடுத்து நீங்கள் வந்து வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% success ful ஈல்டிங் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் நீங்கள் என்ன காய்கறி வச்சாலும் எல்லா பூவுமே ஒரு பூ கூட உதிராமல் எல்லா பூவுமே காயாக மாறுறதுக்கு இந்த மாதிரியான பிளான்ட்டை செலக்ட் பண்ணி வளருங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டிலே வளர்க்கலாம். இது வந்து ஒரு ஹைப்ரிட் பிளான்ட்டு, பாட்டிலே வளர்க்கலாம். ஸோ வந்து நம்ம பாட்டில் வளர்க்குறது மூலமாக நம்ம மாடியில் எங்கேனாலும் வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஈல்டிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.